வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். என்னுடைய மகனுடைய திருமணம் சீரும் சிறப்புமாக ரொம்ப அருமையாக நடந்ததுங்க. நானே எதிர்பார்க்கல, அத்தனை உறவுகளும் வந்து ஒன்று கூடி மாங்கல்யம் கட்டுற நேரத்தில் எல்லாருமே ஸ்டேஜ் கிட்ட வந்து அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது வந்து அந்த சூழல் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அத்தனை தெய்வங்களும் அந்த இடத்துல நிறைந்திருந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் அந்த சபையில் இருந்த உணர்வை வந்து நான் உணர்ந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா திருமணத்தில் வந்து எல்லோருமே உட்காந்துட்டு இருக்க அத்தனை உறவுகளும் ஸ்டேஜ் கிட்ட வந்து அர்ச்சதை போட மாட்டாங்க. உட்காந்த இடத்துல இருந்தே அர்ச்சதை வந்து போடுவாங்க. ஆனால் என்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு கல்யாண மண்டபத்தில் வந்திருந்த அத்தனை உறவுகள், நண்பர்கள் அனைவருமே அந்த ஸ்டேஜில் அவ்வளோ ஒரு கூட்டம் நெருங்கி இருந்து அர்ச்சதை போட்டது வந்து ஃபுல்லாக வந்து அதை பார்க்கும்போது கண்ணுக்கு இனிமையாக இருந்தது. அந்த இடத்துல அத்தனை தெய்வங்களும் கூடியிருந்து ஆசீர்வாதம் பண்ணதும் நல்ல மனங்கள், மனம் உள்ள அனைவருமே வந்து ஆசீர்வாதம் பண்ண உணர்வு வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருந்தது. எத்தனையோ பிரச்சனைகள் திருமணத்தில் எத்தனையோ விஷயங்கள் வரும். ஒரு பெண்ணிற்கும் ஒரு ஆணிற்கும் திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமணம் நல்லபடியாக முடிகிற வரைக்கும் பெற்றவர்களும் அவங்க கூட பிறந்தவங்களுக்கும் மனசில் வந்து ரொம்பவே மனத்தில் வந்து பலவித பிரச்சனைகள் வந்து வரும். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் எனக்கு வந்து பனி போல விலகெடுத்தார். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். வீடை கூட கட்டிடலாம். ஒரு பெண்ணிற்கும் ஒரு ஆணிற்கும் நம்ம வந்து திருமணம் செய்து வைக்கும் விஷயம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப மகத்தானது. அது எல்லாமே எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அது சுமூகமாக முடியணும் அப்படின்னா அதை இறைவன் ஒருவரால் மட்டும்தான் முடியும். எனக்கு வந்த அத்தனை பிரச்சனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணிட்டு எந்தவித வருத்தமும் இல்லாமல், எந்தவித கவலையும் இல்லாமல் அனைத்துமே அவங்க வந்து நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டாங்க. அதில் எங்களுக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சி. நான் கோடான கோடி நன்றியை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, திருமணத்திற்கு என் கூட பிறந்த சகோதரர்கள், என் கூட பிறந்த சகோதரிகளின் குழந்தை பிள்ளைங்க எல்லாம் பெரியவங்க தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னே நின்று அவங்க வீட்டு திருமணம் போல் இழுத்து போட்டு எல்லாரும் செஞ்சாங்க. இதெல்லாம் ஸ்ரீ அன்னையால் மட்டும்தான் முடியும். எங்களுக்கு வந்த ஐயர், அதாவது திருமணம் செய்து வைக்க வந்த ஐயர் கூட எவ்வளவு ஒற்றுமையாக உங்கள் கூட பிறந்தவங்களோட, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த காலத்தில் இப்படி ஒரு ஒற்றுமையை பார்க்கவே முடியாது என்று சொன்னான். அதுதான் சொல்கிறேங்க, உறவுகளை நம்ம எப்பவுமே மதிக்கணும். சிறு வயதிலிருந்தே விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்குற மனப்பான்மையுடன் ஒற்றுமையோடு வாழ கற்றுக் கொடுத்தோம்னா கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. என்னுடைய மகனுடைய திருமணம் எங்கள் வீட்டு திருமணம் மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து எங்கள் அக்கா, அக்கா பெண் அவங்க வீட்டு திருமணமாக இழுத்து போட்டு எல்லா விஷயங்களிலும் முன்னிருந்து அவங்க செஞ்சது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் மட்டும்தான் முடியும். அனைவருமே சொல்லவே முடியாது, அத்தனை உறவுகளும் எங்களுக்கு வந்து கூட நின்று திருமணத்தை நடத்தி கொடுத்தாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? என் மகனின் திருமணத்தையும் நான் வந்து முழுமையாக வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவங்க நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடுத்தாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டு நீங்களே பார்த்துக்கோங்கம்மா, நீங்களே அதற்கு வழிவகுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க அனைத்தையுமே பார்த்துப்பாங்க. திருமணத்தில் சமையல், அந்த சாப்பாடு, அந்த இதெல்லாம் என்ன சமைக்கிறது, என்ன செய்கிறது எல்லாத்துக்குமே நம்ம சம்பந்தம் பண்ணுற வீட்டிலும் சரி நமக்கும் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவை. அதனால தான் எனக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என்னுடைய மகனின் திருமணம் அந்த கஷ்டமே தெரியாது, அந்த கவலையே இல்லாமல் அவங்க நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தாங்க. என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் இன்றையிலேருந்து நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நான் வந்து கல்யாண வேலையில் இருந்ததுனால என்னால் முழுமையாக வீடியோ போட முடியலை. இனிமேல் உங்களுக்கு தொடர்ந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய வீடியோ கண்டிப்பாக வரும். மச்சம் மறைவது, மறு உதிர்வது, உடல் ஊனம், காயம் பட்டவடு, மறு மச்சம் போன்றவை அவை. ஸ்ரீ அன்னையை அறிந்த பின் அவரை மட்டும் மனதால் உணர்வால் செயலால் ஜீவனால் ஏற்ற பின் ஒளி நம்மை ஊடுருவும். மனதின் ஐயங்கள் தெளிவாக மாற ஆரம்பிக்கும். எவ்வளவோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம மனசு தெளிவில்லாமல் மன வேதனையோடு நம்ம இருப்போம். அதுவே ஸ்ரீ அன்னையை நாம் ஏற்ற பின் நமக்கு மன தைரியம் தன்னாலே வந்துடும். எந்த விஷயத்துக்கும் நம்ம பயப்பட மாட்டோம். அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க என்ற மனதைரியம் நமக்கு ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. ஆர்வமே அருளுக்கு அடிப்படை எனில் ஆர்வம் எழுவதை அறிவதே அருளை அறிவதாகும். ஒரு விஷயத்தில் நம்ம ஆர்வம் அதிகமானால் அது இறை அருள் தான். நம்ம ஆர்வத்தோடு அதை செய்யும் பொழுது அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். ஆர்வம் இல்லாமல் நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா அந்த விஷயத்தில் ஈடுபடும் போது அது தோல்வியைத்தான் தழுவும். அதனால தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, ஆர்வம் அதிகமாக இருக்கும்போது அந்த விஷயம் கைகூடும் என்று. ஸ்ரீ அன்னையை அறிந்த பின் அவரை மட்டும் மனதால் உணர்வால் செயலால் ஜீவனால் ஏற்ற பின் ஒளி நம்மை ஊடுருவும். உடலை ஒளி தொட்டால் உள்ள வியாதி குறையும், உடல் உறுதி பெறும். அதுதான் சொல்கிறேன், தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண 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 நமக்கு பழக்கமாயிடும். அப்போது நம்மளாலே நமக்கு ஒரு ஈடுபாடு வந்துடும். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானத்தில் ஈடுபடணும் என்ற எண்ணங்கள் வந்துடும். அதனால் எப்பவுமே தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனசு ரொம்பவே லேசாகும். அது மட்டும் இல்லை, அந்த ஒரு ஒளி, இருள் நீங்கி ஒளி நம்ம உடம்பு முழுவதும் பரவும். அடுத்து நாட்டின் சுபிஷம் வளரும் பொழுது அது நல்ல ரோடு. அதிக படிப்பு ஏழைகளுக்கு தெளிவான ஆரோக்கியமாக இருக்கிறது. இப்போது ஏழைங்க கூட எல்லா விஷயத்திலும் முன்னோக்கி வராங்க. படிப்பின் முக்கியத்துவம் தெரியுது. பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களோட பிள்ளைங்க தான் டாக்டராகவும் பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய அரசியல்லவும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உழைப்பு, ஆர்வம், தன்னுடைய கஷ்டம் இவ்வளோ தூரம் இருக்குது, அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம குடும்பத்தை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களோட முயற்சி அவங்களுக்கு வெற்றியும் நல்ல பதவியும் கொடுக்கும் என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாங்க.
பட்டினியால் வரும் நோய்கள், இருளால் எழும் வியாதி, ஒளியால் விலகுவது இயற்கை. மச்சம் மறைவது என்பது வாழ்வின் அறியாத அனுபவம். மச்சம் வந்துட்டால் அது மறையுங்களா? மறையாது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வந்துட்டுருக்கோம். சிலவங்க வந்து அந்த மச்சத்தை அதிர்ஷ்டம் மச்சம் கூட சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் அது அதிர்ஷ்டம் தரும் என்று. அதுபோல் வயதாகும் பொழுது மச்சம் வந்து கருமையால் தெளிவுபடும். தெளிவு என்றால் கருமை அதிகமாவதாகும். மச்சம் வந்து புள்ளி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏஜ் ஏற ஏற அது கொஞ்சம் பெருசாகும். அடுத்து ஒரு கருமையாக ஒரு வட்டமாக அமையும். இதை தான் சொல்கிறாங்க. வயதாகும்போது இன்னும் கருமையாக நமக்கு வந்து மச்சம் வந்து ஏற்படும் என்று சொல்கிறாங்க. மறைவது வந்து இயல்பு, எதிரானது. பூரண யோகம் வாழ்வை தளர்ச்சியினின்று விளக்கும். வயது 60 கடந்தால் 70 எட்டும் வரை பல ஆட்டம் கண்டு விழுவது இயற்கை. இளம் வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆடாத ஆட்டம் கிடையாது. அவங்க வந்து எது யார் சொல்லும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ரத்தம் சுண்டி வயோதித்தனம் வரும் பொழுது அவங்க அடங்கி தான் ஆகணும். அவங்களுடைய ஆட்டம்லாம் முடிந்து விடும். அவங்க தோல் சுருண்டு, அவங்க நோய் ஏற்பட்டு, அவங்க ஆணவம், அகங்காரம், கோபம் எல்லாம் அடங்கி போகும். அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே நல்லவனாக வாழ வேண்டும். எப்பவுமே யார் மனசையும் துன்புறுத்தாமல் நம்ம வாழ வேண்டும். நம்ம அடுத்தவங்களை துன்புறுத்தும் பொழுது நம் கடைசி காலத்தில் அதிகமாக கஷ்டப்படுவோம். அந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நின்று அவங்க வந்து தண்டனை கொடுப்பாங்க. உடனே கொடுக்க மாட்டாங்க. பொறுத்து இருந்து அவங்க தண்டனை கடுமையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உன்னை போராமையால் அழித்து ஆனந்தம் பெற விரும்புபவன் நோக்கம் உனக்கு ஆனந்தம் தரும் பொழுது சத்திய ஜீவியம் பெறும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.